ஆவை ஆவை இந்த இந்த ஆவை இந்த ஆ ஆவுட்டு அண்ணாக்கா ஆவுட்டு அண்ணாக்கா ஆவு.
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்னுடைய morning full day routine vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நாலரைக்கெல்லாம் எழுந்து தண்ணி அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை காலையில் என்னோடய நேரம் இந்த மாதிரி தான் இருக்கும். காலையில் எழுந்து நாலரைக்கெல்லாம் ஃபஸ்ட்டு தண்ணி அடுப்பு பற்ற வச்சுட்டு சாணி போட்டு கோலம் போட்டு விட்டாச்சு. எனக்கு அந்தளவுக்கு கோலம் போட வராது. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டு விட்டாச்சு. கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது பழைய பூவெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு புதுசாக பூவெல்லாம் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வழுக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெளியே நல்லா காற்று, இந்த ஊத காற்று மாதிரி அடிச்சிச்சு, சில்லுன்னு காற்று. எங்கேயோ நல்லா மழை பெய்யுது. ஒரு மூணு நாளாக மழைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மழைக்கு அதுக்கும் சில்லுன்னு காற்று, ஒன்றும் முடியல. ஏற்கனவே பாப்பா கோல்டு ஆகிட்டு இருக்குது, இன்னும் நம்ம இது பண்ணோம்னா கோல்டு ஆகிடும்னு சொல்லிட்டு தலைக்கு துணி கட்டிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக வந்து மாதுளம்பழம் தான் வச்சுருந்தேன். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு நல்லபடியாக. வழுக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. முதல்ல வெளியே தான் வழுக்கு ஏற்றினேன். வீடியோ எடுக்கிறப்ப மட்டும் உள்ளேருந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு எப்பயுமே ஒரு வழுக்கு போட்டுருவேன். வெளியே கோலம் போட்டு வெளியே வழுக்கு வைக்கல. ஏன்னா அடி அப்படியே காற்றுக்கு அலையுது. இந்த வழுக்கே உள்ளே வச்சே வழுக்க அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. அதனால வெளியே வைக்கல. இன்றைக்கி வெளி கோலத்து வைக்கல. வாசலுக்கு முன்னாடி இருக்கிற கோலத்துக்கும் வாசக்காலுக்கு ரெண்டு வாசக்காலுக்குமே வழுக்கேற்றி வச்சாச்சு. வழுக்கேற்றி வச்சுட்டு இன்றைக்கி சிலிண்ட்ரு காலி அப்படின்றதுனால அடுப்பில் தான் சாப்பாடு செய்யணுன்றதுனால நான் ஒரு டீ பைத்தியம்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆவை ஆவை இந்த இந்த ஆவை இந்த ஆ ஆவுட்டு அண்ணாக்கா ஆவுட்டு அண்ணாக்கா ஆவுட்டு அண்ணாக்கா ஆவு.
அதனால் அந்த டீ வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன்.
வாங்க வாய் வாங்கடா எருமாடு. ஏ எருமாடு வாய் வாய் திறந்து வாங்கடா, போட்டோ பிடிக்கலாம்.
இதெல்லாம் பூஜையை நல்லபடியாக அஞ்சு இருபதுக்கெல்லாம் முடிச்சுட்டேன்.
இந்தா.
டீ போட்டு குடிக்கிறதுக்கு அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. ஏன்னா அடுப்பில் தான் வச்சுருந்தேன். டீயும் போட்டு நல்லபடியாக நல்லா ரிலாக்ஸாக என் மனசுக்கு நிறைவாக டீ குடித்தாச்சு. இந்த குட்டி பொண்ணு கம்முன்னே இருக்க மாட்டேன்றா ஃப்ரெண்ட்ஸ். இவ பண்ணுற அலப்பறை என்னால் கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியல.
ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், அவள் வந்து நான் பூஜை பண்ணுறப்போ எந்த ஒரு டிஸ்டர்புமே பண்ண மாட்டாள். ஏன்னா அவங்க அப்போ தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் அவள் தூங்கிட்டு இருப்பாள்.